விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், காலபுருஷனுக்கு 8வது ராசி. 8வது நாளையே வாழ்க்கையில பல கஷ்டத்தை நான் சந்திக்கிறேங்க. எனக்கு சந்தோஷங்கிறது ஒன்றே இல்லவே இல்லை. நான் யதார்த்தமாக பேசக்கூடிய வார்த்தையை கூட பல பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்னுடைய உண்மையை சொல்கிறேன். நான் இப்படி தான் பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே கேட்கறதுக்கு நீங்கள் சரியாகி வந்துடுவீங்க அப்படின்னு விருச்சிகத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைங்க. தனக்கு தானே சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் ஆகி ஜெயிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இங்கே சந்திரன் நீசம், நல்லது கெட்டது தெரியாது, யதார்த்தமாக பேசிடுவாங்க. அந்த யதார்த்தமாக பேசக்கூடிய பல விஷயங்களுமே எதிராளிகளுடைய தொந்தரவுகள் ரொம்பவே அதிகம். விருச்சிகத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு வாட்டி நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, எனக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா மன்னிச்சிருவாங்க. ஆனால் மறக்கவே மாட்டாங்க. திருப்பி அந்த பாண்டிங் அப்படிங்கிறது வரவே வராது. போயிட்டியா நீ போயிட்டே இரு, எங்களுக்கு தேவையே இல்லை, எனக்கு தேவையே இல்லை, நீ ஒரு வாட்டி போயிட்டியல்ல என்னை விட்டுட்டு, அந்த மாதிரி ரொம்பவே தெளிவாக அது ஆகுனா ஆகாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்துல எப்பவுமே ஸ்டாண்டா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி, கோவக்கார ராசின்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தனாலேயே வாழ்க்கையில நெளிவு சுழிவுகள் எல்லாமே தெரியாம பல விஷயங்கள் வந்து நான் இழந்திருக்கேன் அப்படிங்கிற சொல்லலாம். நல்ல நம்பிக்கை துரோகங்கள் எந்த ராசிக்கு அதிகமாக நடந்திருக்கும். சந்திரன் நீசம் அடை, புத்தி சரியில்லாத ராசி தான். அப்ப சந்திரன் நீசம் அடையும் போது நமக்கு எப்படி புத்தி சரியில்லாம இருக்கும்னா, நிறைய விஷயங்கள் அடுத்தவங்களை இவங்க இது பண்ணுனா சரியா இருக்கும், இவங்க சொன்னா சரியா இருக்கும், இவங்களை நம்பலாம், இவங்களும் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தவங்களை நம்பி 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 துரோகம் போன ராசி. இன்னைக்கெல்லாம் பாருங்க, அப்பா மேல தான் சம்பாரிச்ச சொத்துல நீங்க சம்பாரிச்சு வேலைக்கு போய் கிட்டத்தட்ட விருச்சிக ராசியை பொறுத்தவரை நல்லா சோறு திங்குமான்னு கேட்டீங்கன்னா திங்கவே திங்காது. எல்லா பணத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் பண்ணிடுவாங்க. அடுத்தவங்களுக்கு கணக்கு பார்க்காம செலவு பண்ணுவாங்க. தனக்குன்னு ஒரு சாப்பாடா இருக்கட்டும், ஒரு துணி வாங்குறதா இருக்கட்டும், அதுலதான் கணக்கு பண்ணி மிச்சம் பண்ணுவாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல ரொம்ப சிக்கனமான நபர்கள் சொத்தை இன்னைக்கு அடுத்தவன் பேர்ல எழுதி வச்சுட்டு அடுத்தவனுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துட்டு அடுத்தவங்களால நம்பிக்கை துரோகங்களும் ஏமாற்றி உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் உங்களுக்கே வந்து தெரியாம வெளியே நிறைய பணத்தை வந்து பிரச்சனைகளை சிக்கல்ல மாட்டி நம்பினதுக்கு என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உண்டான பலன்கள் தான் இன்னைக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரை சொல்லிட்டு இருக்கலாம். கெத்தான ராசின்னு சொன்னாலுமே இன்னைக்கு நாங்க எங்கெங்க கெத்து, நாங்க கஷ்டத்துல இருக்கோம், மன கவலையில இருக்கோம், கெத்தா அதெல்லாம் எங்களை போய் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா நானாகவே இல்லை, கோவப்படுவேன். இன்னைக்கெல்லாம் எது பட்டாலும் கோவம்லாம் வந்து சரி பரவாயில்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. போராட்ட குணம் ரொம்பவே அதிகரிச்சு அதிகரிச்சு அதுவே எனக்கு பழகிருச்சு. இரவு தூக்கும் போதும் தூங்கும் போதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில தூங்குறேன், காலையில கண் விழிக்கும் போதும் மனக்குழப்பத்தோடையும் பாரத்தோடையும் தான் இருக்கேன். இதெல்லாமே சீக்கிரம் மாறுமா, நாங்க ஏத்தி விட்ட ஏணியாக அதே இடத்துல நிற்கிறவங்க எங்கள் மேலே ஏறி போனவங்கெல்லாம் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே இருக்காங்க. எங்களுக்கு ஏங்க இந்த மதி கதி விதி இதெல்லாமே எங்களை விடாத சம்பாதிக்கிறதுக்கு. இன்னைக்கு பாருங்க, குரு இத்தனை நாளாக 7ல இருந்தவர் கூட கொஞ்சம் அனுசரணையா இருந்தார். இன்னைக்கெல்லாம் 8ல இருக்குது. இதுக்கு மேலே பணத்துக்கு ஒரு திண்டாட்டம் அப்படின்னு சொல்லவே முடியாது. பணத்தை வந்து 1000 2000 யாருக்குமே இவங்க தான் கொடுக்கணும், இவங்களுக்குள்ள கொடுக்கக்கூடாது அப்படின்னு அள்ளி கொடுத்த கை இன்னைக்கு உங்களுக்கு 100 200 உங்களுடைய செலவுக்கே இன்னைக்கு திண்டாடுறீங்க. நல்லா பார்த்தீங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல, குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துல கடுமையான பாதிப்புகள். இந்த லாஸ் எல்லாம் என்னால் சரி பண்ணவே முடியல, எனக்கு பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் எனக்கு இந்த மாதிரி ஒரு அவமானத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பிரச்சனைகள். இன்னைக்கே மனம் விட்டு யார்கிட்டயாவது பேசினாலும் அவங்களும் அதிகமாக வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அகெயின்ஸ்டா இன்னைக்கு திரும்புறத பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் நமக்கு அனுசரணையா இருப்பாங்க, இந்த ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல நம்மளை கூட ஒருத்தர் வச்சுக்கலாம் அப்படின்னா யாரை வச்சுக்கிட்டு பேசுனீங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டா டேர்னா இருக்கிறத பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. இதுதான் இல்லை அப்படிங்கிறது இல்லை, செவ்வாயோடைய ஆதிக்கம். இன்னைக்கு யாரையுமே தள்ளி விட்டு முன்னேற துடிக்கவே இல்லை. நான் மட்டும்தான் முன்னேறணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் எதுவுமே இல்லாமல், குடும்பம் இல்லாமல், சம்சாரம் இல்லாமல், திருமண வாழ்க்கை இல்லாமல், அடுத்தவனையும் வளர்த்தி விட்டுட்டு எல்லாத்தையும் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ராசியாக நிச்சயமா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, சனி கோச்சரம் நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? குரு இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு யோகாதிபதி குரு. குழந்தை அப்படிங்கிறது, வருமானம் அப்படிங்கிறது குரு கையில தான் இருக்கு. அப்ப குரு போய் இப்படி 8ல மறையிறது அவ்வளோக்கா நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த வழியிலும் இல்லை, எல்லா வழியிலுமே வந்து டோர் லாக் அப்படின்னு சொல்ற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கடுமையான பிரச்சனைகள். பணம் வருதுங்க, சாயந்தரமே பணத்தை காணாம போயிருது, பணத்தை என்னால ஒரு துளி ஒரு ரூபா கூட மிச்சம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லாத வருத்தப்படாத நாட்களே இல்லை. ஏதோ ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கு. அந்த தொழில் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற மன பயமும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது பாருங்க. இந்த மாசம் பிறக்கும் போதும் சந்திரன் வந்து நீசம் அடைஞ்சு விருச்சிக ராசியில தான் இந்த மாசம் பிறக்க போறாரு. அதே போல ராசிக்கு 4ல வந்து பாத்தீங்கன்னா ராகு சுகஸ்தானத்துல, 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 8ல குரு, 9ல சுக்கிரன், 10ல சூரியன் திக்பலம் பெற்று புதனோட சேர்ந்து இருக்காரு. அதே போல தர்ம கர்மாதிபதி யோகமும் இருக்கு. கூட கேது இருக்காரு. 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்காரு. 15ஆம் தேதிக்கு மேல சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தோட தொழில் ஸ்தானத்தோட சம்பந்தப்படுறாரு. இதனால என்ன மாற்றத்தை பாருங்க. செப்டம்பர் மாசம் அடுத்த மாசமாவது நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் விருச்சிகத்துக்கு கண்டிப்பா போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சந்திரன் அந்த ராசியில நீசம் அடைஞ்சு இந்த மாசம் பிறக்கிறதுனால. இதனால என்ன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது? முதல் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது பலம் பெறப்போகுது. அப்ப தொழில்ல வந்து நான் வந்து ஜீரோவா நிக்கிறேங்க, என்னோட மனைவி நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை மனைவி பேர்ல தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், இல்லை பணம் எனக்கு வரப்போகுது, அது மனைவி வச்சு நான் தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், என்னோட ராசி தான் வந்து சரியில்லை அப்படின்னு அவங்களாவது நல்லா இருக்கட்டும், அவங்களாவது நல்லா ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த நேரம் எனக்கு அதை சப்போர்ட் பண்ணுமா, அதனால ஜெயிப்போமா, வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது வருமா, இந்த நேரத்துல நாங்க ஆரம்பிச்சா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அது நடக்குமா, வாழ்க்கையில எதுவுமே கிடைக்கல, இது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வலி வேதனைகளோட கேட்கக்கூடிய நபர்களுக்கு எஸ் நிச்சயமாக கிடைக்கும். 11ஆம் அதிபதி சேர்றாரு. அப்ப மனசுக்கு பிடிச்சமான வேலை, மனசுக்கு பிடிச்சமான தொழில் செய்யறதுக்கு இத்தனை நாளா பிரச்சனைகளை மட்டும் சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக போகுது. சூரியன் 10ல திக்பலமா இருக்காரு. ஒரு ஆதரவும் அப்பா கிட்ட இருந்து வாங்கினது இல்லை, ஒரு விஷயங்களும் பண்ணது இல்லை. ஆனா இன்னைக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அப்பானா பிடிக்கும், அம்மானா பிடிக்கும், அது என்னவோ இருக்கட்டும். நான் தனக்கு துரோகம் நினைவிச்சா கூட அதை பெருசா கருதாம பரவாயில்ல நம்ம அப்பா அம்மா அப்படின்னு ஏத்துட்டு போகக்கூடிய ஒரே ஜீவன் விருச்சக ராசி தான். இன்னைக்கு சூரியன் பாருங்க திக் பலத்துல இருக்கு. எனக்கு ஒரு பொருளாதார ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு பழங்காலமாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லாத, ஒண்ணுமே பேசாம அப்படியே ஓடிட்டு இருக்கக்கூடிய காலங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி உங்க அப்பானால உங்களுக்கு ஒரு தொழில்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு யோகமும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுடைய தொழிலை நான் எடுத்து பண்ணலாமான்னு இருக்கேன், அப்பா தொழில் சார்ந்த இடத்துல ரொம்ப பிரச்சனை பண்றாரு, தான் தான் அப்படிங்கிற மாதிரி அப்பா நடந்துக்கிறாரு, எனக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாம் அந்த இடத்துல இல்லாம போகுது, இதெல்லாமே மாறுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எஸ் நிச்சயமாக மாறப்போகுது. சனியும் சூரியனும் 6-8 தங்களுக்குள்ளார 6-8 இருக்கிறதுனால இந்த நேரத்துல அப்பாவுடைய தொழிலை நீங்க டேக் ஓவர் பண்றதுக்கும், அப்பா சார்ந்த ஒரு பொருளாதார உதவிகள் இத்தனை நாளா என்னங்க உதவி கிடைச்சது, எதுவுமே கிடைக்கல, நல்லா வசதியா வாழ்ந்த வேணுங்கிறத சாப்பிட்டேன் அப்படி மட்டும்தான் இருக்கேனே தவிர்த்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு லக்ஸரியான லைஃப்பை நான் வாழவே இல்லை. ஆனா என்னை விட கம்மியா இருக்கவங்களாம் நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்காங்க, ஆனா நான் அந்த மாதிரி வாழல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி அதெல்லாமே மாறப்போகுது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாமே சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது, தடங்கள் நீங்க போகுது. இத்தனை நாளா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாதிப்புங்க. 30 வயது 31 வயது கடந்துருச்சு, வீட்டுல 2 பேர் திருமணத்துக்கு இருக்காங்க. இந்த காலத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பண்ணலாமா? குரு 8ல நிக்குது, எங்களுக்கு எப்படி இருக்கும்? சனி 5ல இருக்குது கோச்சாரத்துல. இது எல்லாமே ஒரு பெரிய பாதிப்பாக இந்த விருச்சக ராசிக்கு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சுக்கிரனுடைய கோச்சாரம் நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்காரு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் ஆல்ரெடி முதல் திருமணத்திலே பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன், ரெண்டாவது திருமணத்துக்கு வந்து நான் தயாராகிட்டு இருக்கேன், இல்லை வீட்டுல வந்து என்னை ரொம்பவே வந்து கேட்டுட்டே இருக்காங்க, ரெண்டாவது திருமணத்துக்கு போய் எத்தனை நாளா இப்படி கஷ்டத்திலே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மன வலி வேதனைகளோட இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பாருங்க, செவ்வாய் 11ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுறதுனால திருமணம், ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ஒரு தலை சிறந்த யோகமா இருக்கும். ஆல்ரெடி முதல்லயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன், ரெண்டாவது அதே மாதிரி இருக்குமா அப்படிங்கிற கஷ்டங்கள் இருக்கு. இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. அதே போல கடன், அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக கிடைக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரையும் கடை என்ன ஆகுது ஏதாகுதுன்னு தெரியாம பெரிய கடன் சுமையில மாட்டக்கூடிய ஒரே ராசி நம்ம விருச்சிகம் தான். அது எப்படி ஆச்சுன்னே தெரியலைங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துருவாங்க. இனி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுனால அது சார்ந்த பாதிப்புகளும் இருக்கும். ரொம்ப கவனமாக கடன் வாங்கணும். நினைத்த விஷயங்கள் பல வருஷமாக இதை நினைச்சிட்டு இருக்கேன், அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நடக்குமா? சூரியன் 10ல திக்பலமா இருக்கு. அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், எனக்கு அதுல ஒரு துளி பணம் வந்ததா இல்லை. இனியும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதுல இருக்கலாமா போகலாமா, அல்லது ஏதாவது ஒரு பதவிகள் வருமா, அது மூலியமாக பொருளாதாரம் சம்பாதிக்க முடியுமா? ரொம்ப வருஷமா வந்து நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதிட்டு இருக்கேன், இது எல்லாமே கிடைக்குமா? கிட்டத்தட்ட பக்கத்துல வந்து 1 மார்க் 2 மார்க் வித்தியாசத்துல போகுது எனக்கு. இருந்தாலும் இது ட்ரை பண்ணலாமா வேண்டாமா விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக சூரியன் பாருங்க இப்பதான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. திக்பலம் பெற்றிருக்கிறதுனால விருச்சக ராசிக்கு ஒரு தலை சிறந்த யோகத்தை இந்த கோச்சார காலத்துல கொடுக்காம போகவே மாட்டார். அதனால தைரியமா நீங்க அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாமே இறங்குங்க. அதனால ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம் தான். கோள்களுடைய சாரம். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.